அங்கே ஏறு, அங்கே ஏறு, அங்கே நில்லு, அங்கே நில்லு, அங்கே நில்லு. அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஐ, இங்கே பாரு, இங்கே பாரு சாய், சாய் இங்கே பாருப்பா, இங்கே பாரு சாய், தாத்தா பாரு, தாத்தா பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, தாத்தா பாரு. என்ன பண்ணுவான்? ஆ சிரி சிரி. பின்னாடி போ, பின்னாடி நில்லு நில்லு, அங்கே நில்லு. நீ பிடிச்சிக்கோ, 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 போட்டோ எடுக்கலாம், போகலாம் வா. ம்
வந்துட்டா நீ கடை போட முடியாது. உனக்கு எது சௌகரியம்? அக்கா கடை தான் முதல்ல. கடையே போடாம கூட விட்டுருவாங்க.
முருகா, சுதந்திர தின வாழ்த்துக்கள் முருகா. சொல்லு சொல்லு. ஆ, முருகருக்கு வாழ்த்து சொல்லிட்டியா? ம்.
வந்தே மாதரம். வராத மாதரம். வந்தே மாதரம். வந்தே மாதரம்.
நாட்டு சக்கரை பொரியெல்லாம் வாங்கி சாப்பிட்டாங்களாப்பா, நமக்கு தரவே இல்லை.
உங்களுக்கு தரல, நாங்கள் அடுத்தாடி தரேன் கண்டிப்பாக.
சுதந்திர தின வாழ்த்துக்கள் சொல்லுப்பா. ஆ, சுதந்திர தின வாழ்த்துக்கள். இங்கே பாரு, இங்கே பாரு. கையை கையை மறைக்கக்கூடாது, கேமரா மறைக்கக்கூடாது.
ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலிங் தம்பிரான் 3 சித்தர்கள் அருள் செய்யும் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே.
சுதந்திர தின சொல்லு, சுதந்திர தின வாழ்த்துக்கள் சொல்லு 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 சொல்லு. இருப்பா இருப்பா இருப்பா.
சுதந்திர தின வாழ்த்துக்கள். சொல்லு சொல்லு சொல்லு, நீ சொன்னதான். சுதந்திர தின வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சுதந்திர தின, நான் சொல்லிட்டேன். சுதந்திர தின வாழ்த்துக்கள் சொல்லு, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. சாப்பிட்டு தொட்டு சாமி கொடு, கீழே தொட்டுக்கோ. இங்கே தொட்டுக்கோ. நன்றி சொல்லு.
நன்றி.
சுதந்திர தின வாழ்த்துக்கள்.
சுதந்திர வாழ்த்துக்கள்.
வாங்கிக்க. நன்றி சொல்லு.
நன்றி.
பிஸ்கட் இந்த கையில் வாங்கணும். ஆ சரி, நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நீங்கள் எனக்கு பேனா கொடுத்தீங்க சொல்லு. பேனா கொடுத்தீங்க, பிஸ்கட் கொடுத்தீங்க, எல்லாம் தாத்தா கொடுத்தா சொல்லு. ஆ ம் சரி, அது வாங்கிக்க, வாழைப்பழம் வாங்கிக்க.
தாத்தா கொடுத்து.
நன்றி சொல்லு.
நன்றி.
ம் என்ன பண்ண? இங்கே பாரு, கண்ணாடியில் பாரு, அது யார் இது? ஐ நல்லோர் சொல்லு, நல்லோர் சொல்லு, சொல்லு நல்லோர். சரி போகலாம் போகலாம் போகலாம். எத்தனை நாள் பேருக்க சொல்லு. சுதந்திர தின வாழ்த்துக்கள். ம் சரி. வா, கண்டிப்பாக போகலாம்.
சரியா போச்சா? வலிக்குதா? வலிக்குதா இல்லையாப்பா?
எங்கே அவன் நடந்தான்?
வலிக்குதான்.
சும்மா கொஞ்ச நேரத்துக்கு அப்படி.
தாத்தா பாய் சொல்லு.
சித்தர்கள் அருள் உண்டாகிறது. சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர் 250 வகை அரிய வகை மூலிகை பொடி. Siddha science of aroma therapy to solve and cure to aim and gain. Yogadandam Pon Parthasarathy MA 9382689814.
இந்த மூலிகை பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணகல் வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலையில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த 250 அரிய வகை மூலிகை பொடியை மஞ்சளில் பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேர் கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், 16 வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வகாரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவே ஹெர்பல்ஸ் பவுடர். இது 1 கிலோ 5600 ரூபா ஆகுது. இந்த மூலிகைப்பொடி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும், வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். கல்வி, வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு, முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரம், தொழில் பெருகும். வீடு, கடை, அலுவலகம், திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு நம்ம போகும்போது, வெட்டவெளி தியானம் பண்ணும்போது, மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த மூலிகை பொடியை பயன்படுத்தலாம். 48 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனைலாம் நிச்சயமாக நிறைவேறும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி, வடபழனி, சென்னை.
அனைவருக்கும் வணக்கம். சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொளி.
உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு. Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night 9 PM IST, Vadapalani, Chennai. In YouTube Siddhar Secrets 9382689894 9382689894. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ எம். இனி எல்லாம் நன்மையே, இனி எல்லாம் நன்மையே.